இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, நான் இங்கே வர வேண்டும் என்ற அன்பு கட்டளையிட்ட இந்த எல்லா செயலுக்கும் ஹீரோவாக இருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் சுந்தராமன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வந்து பார்த்தவுடன் என்னை உருவாக்கிய ஒரு தூணாக விளங்கிய அன்பண்ணன் விஸ்வ அவர்களுக்கும் கவிஞர் பிறைசூடான் அவர்களுக்கும் மரியாதை செலுத்துகிறோம் என்று சொன்னார்கள். அதனால் அங்கிருந்து வந்திருக்கும் அண்ணன் ரங்கா அவர்களையும் பார்த்தேன். மன நிறைவாக இருக்கிறது. அருமையான ஃபங்க்ஷன் இது. இந்த இடத்துல வந்து நம்மளை மாதிரி ஒரு கத்துக்குட்டி வந்து கற்றுக்கிட்டோம் கலந்துக்கிட்டோம்ன்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நான் தன்னடக்கத்துக்காக சொல்லவில்லை. இந்த பக்கம் பார்த்தா அண்ணன் குகுநாதன் அவர்கள், இந்த பக்கம் பார்த்தா கவிஞர் அவர்கள், அப்புறம் அந்த பக்கமெல்லாம் பார்த்தா கவிஞர் இப்போ ராம்ஜிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசு. நான் எவ்வளோ வருஷத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதே மாதிரி இருக்கான் ஏன் அந்த ஆள். ஆமாம்மா, நிச்சயமாக எப்படியும் ஒரு 200 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை.
காரைக்குடியார் பார்த்தோம்னா எனக்கு என்ன சந்தோஷம்னா, எனக்கெல்லாம் என்ன பெருமைன்னா, எங்கள் வீட்டில் இருந்தார், வேலை கிளைக்கு இல்லை, எங்கள் வீட்டில் அவர் தங்கியிருந்தார். அப்படி இவரை போன்றவர்களோடலாம் நமக்கு பழக ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. இப்போ மதுமிதாவை பார்த்தோம்னா நான் ஏன் சந்தோஷப்படுறேன்னா, இன்னும் எங்கம்மா இருக்கிறேன்னு கேட்டேன். இல்லை பாம்பேயில் இருக்க. ஓ பாம்பேவா, சரி இப்போ நம்ம பாம்பே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இதில் நம்ம குமார் கப்பர் என்னெல்லாம் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தார். எங்கே இங்கே இருக்க இல்லையா, இவர் எனக்கு எப்பவுமே எதிர்ப்பாக தான் இருப்பார். இப்போ அவரெல்லாம் மேடையில் இருந்து அந்த மேடையில் நானும் இருக்கிறேன் போது என்னை சொல்கிறார்கள், பேசுகிறார் ராதா ரவின்னு சொல்லும்போது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. எல்லா நன்றியுமே அவருக்கு தான் சொல்கிறேன். அப்படி இங்கே எல்லாருமே பிணைக்கப்பட்டவர். சினிமா வந்து நிரந்தர விரோதி கிடையாது, நிரந்தர நண்பர்கள் கிடையாது, அது மாதிரி தான். இன்னொன்று, இந்த சினிமா என்பது இப்போ அண்ணன் சொன்னார், எழுத்தாளர்கள் எல்லாம் சொன்னார், 24 யூனியன் இருக்குது ஃபெப்சியில். இந்த 24 யூனியன் இல்லைன்னா சினிமாவே கிடையாது. ரொம்ப மிக அதில் எல்லாருமே உண்டு, நடிகர்கள் நடிகர்கள் எல்லாருமே உண்டு. அது இந்த இடத்துக்கு வந்து கேட்டி குஞ்சுமோகன் அவர்கள் வந்திருந்தார். நான் இப்போ எனக்கு என்ன பெருமைன்னா, அவருடைய படத்தில் நம்ம நடிக்கிறோம், அதெல்லாம் ஒரு பெரிய பெருமை. நடிக்க மாட்டோமான்னு ஏங்கின காலம் போய் இப்போ நடிக்கிறோம். அதனால் இவ்வளோ பெரிய விஷயங்களுக்கு நடுவிலே எங்களையெல்லாம் வளர்த்து கொண்டிருக்கும் இந்த யூடியூபர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் பேர் பத்திரிகையாளர் நண்பர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் அழைத்திருக்கார்கள் போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதில் ஒருவேளை வராமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் தான் லூசரை ஒழிய மற்றவர்கள் கிடையாது. திட்டிருப்பீங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது திட்டிருப்பீங்க. நான் திட்டுறதுக்கு பயந்து பயந்து தான் முதல்ல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்கு 2 கால் ஆப்ரேஷன் ஆன கால், அடக்கவே முடியாது. இருந்தாலும் அதை மீறி வந்து இங்கே வரோம்னா எதுக்குன்னு இங்கே வந்து ஆகணும். அடுத்த முறை இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக செய்யலாம். நான் சொல்லிட்டு இருந்தேன் அண்ணன்கிட்ட, நான் டப்பிங் யூனியன் தலைவராக இது 40வது வருஷமாக இருக்கிறேன். சினிமாவிலேருந்து 50 வருஷமாச்சு. ஆனால் டப்பிங் யூனியனில் என்ன செஞ்சிட்டேன்னா, 70 வயதை தாண்டி நலிந்த கலைஞர்களுக்கு 10 பேருக்கு 10 பேருக்கு வருஷம் வருஷம் 1 லட்சம் ரூபா கொடுத்துட்றது, அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1000 ரூபா கொடுக்குறது வந்து எல்லாருக்கும் 70 வயசு தாண்டவங்களுக்கு பூராவே 1000 ரூபா தந்துக்கிட்டு இருக்கோம். 15 வருஷமாக நடந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு புது விஷயம் இல்லை.
சொல்லலாம், நாளைக்கு நம்ம இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டால் நமக்கு உதவி வரும்னு. எனக்கு வரக்கூடாது, வந்துடாது என்று தெரியும். இருந்தாலும் மனது வேண்டும். இப்போ அதை மாதிரி சுந்தரமண்ணன் வந்து இவ்வளோ பேருக்கு இதை செய்கிறாருன்னா உள்ளே வரும்போது அந்த அவருடைய கட்டடத்தை பார்த்துட்டு அங்கே போயிருப்பேன் நல்ல வேளை. அப்புறம் இங்கே சொன்னார் அவர், கருப்பு போர்டு இருக்கும் அடையாளம்லாம் சொன்னார். இதுதான் முதல் தடவை வர ப்ரெஸ் கிளப்புக்குள்ளே, அதனால தான் வந்துட்டோம். அவரை போல் நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறதுனால நான்லாம் நினச்சிக்கிட்டேன், சரி இப்போ நமக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்கு ஒரு மனிதன் கிடைத்திருக்கிறார். இவ்வளோ நன்மை செஞ்சாலே சினிமாவில் என்ன சொல்லுவாங்கன்னா எழுச்சவன் சொல்லுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை, அவங்களாம் சொல்லிக்கிட்டே போட்டோம். கூட சொன்னார், நல்லது செஞ்சால் கெட்டது தப்பான பேர்லாம் வரும். என்ன கூட தான் சொன்னாங்க, திருடினாங்கிறேன்னு. என்ன, ஆமாம் திருடிட்டு போகிறேன், என்ன இருக்குது, உங்கள் மனதை திருடுகிறேன், அவ்வளோதான். அப்படி நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். நான் இதற்கெல்லாம் கவலைப்படுவேன். என்னை பற்றி எவ்வளோ 1.5 கோடி 2 கோடி திருடிட்டான் ராதாரவி எல்லாம் சொல்லியாச்சு. அதெல்லாம் பற்றி கவலையே இல்லை. நல்லது செய்யணும்னு நினச்சா எதிர்ப்பு வந்துட்டு தான் இருக்கும். அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி நல்லது செய்கிறது தான் அண்ணன் சுந்தரராமன் அவர்களை வாழ்த்தி என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கங்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ராதாரவி அவர்களே. அண்ணன் ராதாரவி சொன்னார், வருத்தப்பட்டார், வந்து இவ்வளவு 40 வருஷ காலத்தில் வந்து நான் நல்லதெல்லாம் பண்ணி நான் சில கோடிகள் திருடிட்டேன்னு சொல்லி. அண்ணே ராதாரவி அண்ணே, ஒரே அரை செகண்ட் இதை கேட்டு போயிடுங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். எவ்வளவோ நன்மை பண்ணதுக்கப்புறமும் சில கோடிகள் திருடிட்டார் ராதாரவின்னு சில பேர் சொன்னாங்க அப்படின்னு வருத்தப்பட்டீங்க இல்லையா? நான் உருவாக்கிய அறக்கட்டளை, நான் பணம் போட்ட 10 லட்சம், இதை சிலர் வந்து இந்த அறக்கட்டளைக்கு கொடுத்த பணத்தை நானும் என்னுடைய மகளும் திருடி விட்டதாக காவல்துறை கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வழக்கு போட்டாங்க. எப்படி நான் கொடுத்த பணத்தை நானும் என் பொண்ணுமே திருடிட்டோம் அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் போய் கமிஷனர்கிட்ட போய், ஐயா நான் தான் ஐயா பணமே கொடுத்தேன், நான் எதுக்கு ஐயா திருட போகிறேன், அதுக்கு பேசாமல் நானே வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த 10 லட்ச ரூபா 35 லட்ச ரூபாய் ஆயிருக்கு, இவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணுறோன்னு கேட்டோன்னே, அடப்பாவீங்களா இப்படி கூடவா பண்ணுவாங்களான்னு அந்த கமிஷனர் வருத்தப்பட்டார். அதனால ராதாரவி கவலைப்படாதீர்கள், எல்லா இடத்துலையும் நான் உங்க கூடவே இருப்பேன்.